Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ள முடியும், சம்பாதிக்க முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதால் ஏற்படக்கூடிய பயன்கள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம் உடலை வந்து ஆரோக்கியமாக மேம்படுத்த காய்கறிகள் வந்து மிகவும் அவசியமான ஒன்று நண்பர்களே. அதிலும் பீட்ரூட் வந்து நம் உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகளும் தரக்கூடியது. குறிப்பாக உடலில் இரத்தத்தை வந்து அதிகரிக்கும் காய்கறிகள் என பார்த்தோம்னா பீட்ரூட் தான். இரத்த சோகை மட்டும் இல்லாமல் நம் உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களையும் குணமாக்கும் மற்றும் வராமல் தடுக்கும் ஆற்றல் வந்து இந்த பீட்ரூட்டுக்கு அதிகமாக உண்டு. அப்படி இந்த பீட்ரூட்டில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, magnesium, phosphorus, sodium, potassium, nitrate, calcium, copper, selenium, zinc, இரும்புச்சத்து மற்றும் மக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக நிறைந்திருக்குது நண்பர்களே இந்த பீட்ரூட்டில். பீட்ரூட் வந்து இவ்வளவு சத்துக்கள் கொண்டு இருந்தாலும் கூட அதை வந்து பலரும் சாப்பிட விரும்புவதில்லை. அப்படி சாப்பிட விரும்பாதவங்க பீட்ரூட்டை வந்து ஜூஸாகவும் குடித்து வரலாம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் தினமும் பீட்ரூட் ஜூஸை குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 1, இரத்த சோகை வந்து குணமாகும். 2, கல்லீரலை வந்து சுத்தமாக்கும். 3, இரத்த ஓட்டம் வந்து சீராகும். 4, உடல் நச்சுக்களை வந்து வெளியேற்றும். 5, புற்றுநோய் வராமல் வந்து தடுக்கும். 6, உடல் எடையை வந்து குறைக்கும். 7, இருதய நோய் வராமல் தடுக்கும். 8, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். 9, அஜீரணம் கோளாறுகளை போக்கும். 10, உடல் சோர்வை வந்து நீக்கும். நண்பர்களே, இந்த 10 வகையான நன்மைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்டுக்கு தயவுசெய்து share பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு பயனடையட்டும். 1, இரத்த சோகை குணமாகும். பீட்ரூட்டின் மிக முக்கியமான பயன் என்னன்னு பார்த்தோம்னா உடலின் வந்து ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும் என்பது தான். பீட்ரூட்டின் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையான இரும்புச்சத்து, போலோட், வைட்டமின் 12 போன்ற புதிய இரத்த சிவப்பு அணுக்கள் உற்பத்திக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதிகமாக நிறைந்திருக்கிறது.
அனோமியா போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுறவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் இரத்த சோகை வந்து விரைவில் குணமாகும் நண்பர்களே. 2, கல்லீரலை வந்து சுத்தமாக்கும். பீட்ரூட் ஜூஸை குடித்து வருவதன் மூலம் இதில் இருக்கக்கூடிய குளுக்கோயிட் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து கல்லீரல் செல்களை வந்து பாதிப்படைவதை தடுப்பதோடு புதிய செல் உற்பத்திக்கும் உதவி செய்கிறது இந்த பீட்ரூட் ஜூஸ். இது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றி கல்லீரல் சிறப்பாக செயல்படவும் உதவியாக இருக்கிறது. கல்லீரல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரம் 2 முறையாவது இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து குடித்து வந்தாலே போதுமானது நண்பர்களே. 3, உடல் எடையை வந்து குறைக்கும். பீட்ரூட் ஜூஸில் வந்து கல்லீரல்கள் வந்து மிகவும் குறைவு, ஆனால் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும், கொழுப்புகள் கிடையாது. அதிக உடல் எடையினால் அவதிப்படுறவங்க தினமும் பீட்ரூட் ஜூஸை வந்து குடித்து வந்தால் இது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ராலை கரைத்து உடல் எடையை வந்து குறைக்க உதவி செய்யும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.